om muruga, வெற்றிவேல் முருகா, எனது அன்பு பிள்ளையே, என் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் விதி வசம்தான். இதிலிருந்து எனக்கு விடுதலையே கிடையாதா என்று நீ புலம்பி வருத்தப்பட்டாய்தானே? இதோ இப்பொழுது நீ அனுபவிக்கும் எல்லா கஷ்டங்களையும் விட எல்லையில்லாத இன்பத்தை உனக்காக நான் கொடுக்கப் போகிறேன். உனக்கு நல்லது செய்து உன்னை எப்படி சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வைக்கப் போகிறேன் என்று பொறுத்திருந்து பார் செல்வமே. உன் விதியையும் உன் சூழ்நிலையையும் மாற்றும் சக்தி உன் அப்பன் முருகன் என்னிடம் இருக்கிறது. நீ கலங்காதே குழந்தையே. உன் வாழ்க்கையில் நீ படும் கஷ்டங்களை நினைத்து வருந்தாதே. கூடிய விரைவில் நீயே எதிர்பாராத அளவில் ஒரு மாபெரும் திருப்பம் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. நீ மட்டும் அதிர்ஷ்டசாலியாக இருக்கும் பட்சத்தில், உண்மையாகவும் நேர்மையாகவும் நம்பிக்கையுடனும் நடக்கும் பட்சத்தில் இந்த இரவுக்குள்ளாகவே அந்த அதிசயம் உன் வாழ்க்கையில் நடப்பதை அற்புதமாக கண்டுகளிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய ஒவ்வொரு ஆசைகளையும் கனவுகளையும் நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். அதற்கு பிறகு என் அருளை கண்டு நீ சந்தோஷத்துடன் நன்றி சொல்வாய் என் செல்வமே. உறுதியாக நான் உனக்கானதை செய்வேன் என்று நம்பிக்கையோடு தானே என்னை வந்து சரணடைந்தாய். அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி உன் நம்பிக்கையை பொய்யாக்க முடியும்? உன்னுடைய போராட்ட களத்தில் இப்பொழுது முக்கியமான காலகட்டத்தில் நீ இருக்கிறாய். இதற்கடுத்து என்ன தெரியுமா? உனக்கான வெற்றிதான். வெற்றி நெருங்கப் போகும் இந்த சமயத்தில் என்னால் முடியவில்லை என்று மனம் சோர்ந்து கண்ணீர் விட்டு கலங்காதே என் செல்வமே. உனக்கான மாபெரும் வெற்றி உன்னை தேடி வந்து சேரப்போகிறது. உன் போராட்ட குணத்தை பார்த்துதானே நான் உன்னை தேடி வந்தேன். இப்பொழுது அதற்கான வெற்றிகளையும் உனக்கு கொடுக்கப் போகிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த உன் கஷ்டத்தின் கடைசி காலகட்டத்தில் நீ போராட்டத்திலிருந்து பின்வாங்கலாமா? இது உனக்கான காலகட்டம். நீ வெற்றி மகுடம் சூட வேண்டிய காலகட்டம். உனக்கான வெற்றியை நான் தீர்மானித்து விட்டேன் என்கிற உண்மையை புரிந்து கொள். என் பிள்ளையான நீதான் வெற்றி நாயகியாகவும் வெற்றி நாயகனாகவும் இருக்கப் போகிறாய். இத்தனை நாட்கள் கஷ்டத்துடன் போராடிய நீ இப்பொழுது வெற்றி கிடைக்கும் தருவாயில் மனம் சோர்ந்து போகாதே. எல்லாமே இன்னும் சிறிது நேரம்தான். முழு மூச்சோடு முழுமையான நம்பிக்கையோடு அந்த வெற்றி கொடியை தொட்டுவிடலாம் என்று விரைவாக நடந்து செல். உன் கடமையை சரியாக செய். உனக்கான வாய்ப்பை நான் அற்புதமாக மாற்றிக் கொடுக்கப் போகிறேன். எல்லாமே நீ நினைத்தபடிதான் நடக்கப் போகிறது. உனக்கானது எல்லாமே உன்னிடம் வந்து சேரப்போகிறது. சாதாரணமாக நினைத்து என்னை கடந்து போகாமல் என்னுடைய வார்த்தைகளை கேட்ட உனக்கு என்னுடைய அருளாசி மொத்தத்தையும் அள்ளி கொடுக்கப் போகிறேன். om muruga, வெற்றிவேல் முருகா.